முன்னாள் முதல்வர் கருணாநிதி இறந்தபோது அவரது உடலை அவர் விருப்பப்பட்ட இடத்தில் அடக்கம் செய்யக்கூட அனுமதிக்காமல் கொடுமைப்படுத்தியவர் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் வசந்தகுமாரை ஆதரித்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் நாகர்கோவிலில் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலையொட்டி பிரதமர் மோடி வெளியிட்ட பாஜக தேர்தல் அறிக்கை ஜீரோ என விமர்சித்தார். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திமுக என்றும் மக்களோடு இருக்கும் கட்சி என குறிப்பிட்ட அவர், இந்திய மக்களை மதத்தின் பெயரால் பிரித்தால் அது தன்னை இரண்டாக பிளந்தால்தான் முடியும் எனவும் தெரிவித்தார். இப்போது மத்தியிலும் மாநிலத்திலும் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் என நடந்து கொண்டிருப்பதாக விமர்சித்தார்.
உலக நாடுகளில் இருக்கக்கூடிய வங்கிகளில் இந்தியாவினுடைய கருப்பு பணம் இருக்கு. அந்த கருப்பு பணத்தை மீட்டுக்கிட்டு வந்து ஒவ்வொரு தலைக்கும் பேங்க்ல வங்கியில டெபாசிட் பண்ணுவேன். எவ்வளோ? பதினஞ்சு லட்சம். நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க, நான் தப்பா சொல்லி அதனால கரெக்டா இருந்தா சொல்லுங்க. பதினஞ்சு லட்சம் வந்துச்சா? யாருடைய பேங்க்ல போட்டிருக்காங்களா? பதினஞ்சு லட்சம் வேணாம், பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரம் வேணாம், ஒரு பதினஞ்சு ரூபா அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு காசாவது போட்டாங்களா? ஆக வாக்குறுதிகளை சொல்லிட்டு அதை பற்றியும் கவலைப்படலை, நாட்டு மக்கள் இன்றைக்கு படக்கூடிய துன்பங்களை பற்றியும் கவலைப்படலை.
முன்னாள் முதல்வர் கருணாநிதி இறந்தபோது அவரை அவர் விருப்பப்பட்ட இடத்தில் கூட அடக்கம் செய்ய விடாமல் கொடுமைப்படுத்தியவர் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்றும் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். தாம் அவர் இல்லம் சென்று அவரது கையை பிடித்து கெஞ்சியும் கருணாநிதி உடலை மெரினாவில் அடக்கம் செய்ய எடப்பாடி பழனிசாமி அனுமதிக்கவில்லை என மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
நான், என்னுடைய அண்ணன் அழகிரி, என்னுடைய மைத்துனர் செல்வம், நம்முடைய பொருளாளர் துரைமுருகன், டி ஆர் பாலு, இப்படி ஒட்டுமொத்தமாக நாங்கள் சில பேர் தடுத்தார்கள். முதலமைச்சரை போய் நேரடியாக கேட்போம், எடப்பாடியாக அல்ல முதலமைச்சராக இருக்கிறார். தடுத்தார்கள். தடுத்தபோது சொன்னேன், நான் கௌரவத்தை பார்க்கல, என்னுடைய மரியாதையை பார்க்கல, தன்மானத்தை பார்க்கல, தலைவர் கலைஞருடைய தன்மானத்தை நான் பார்க்கிறேன். தலைவர் கலைஞருக்கு சேர்க்க வேண்டிய புகழை சேர்க்கணும், அவருடைய ஆசையை நிறைவேற்றணும் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டேன். எல்லோரும் வந்தார்கள். வீட்டுக்கே போனோம். பல முறை வாதிட்டோம். கடைசியாக எழுந்து அவர் கையை வெக்கத்தை விட்டு சொன்னார், கையை பிடிச்சு கெஞ்சினேன், கையை பிடிச்சு கெஞ்சினேன். அனுமதி கிடைச்சுதான்? கிடைக்கல.